விருந்தினரை அறிமுகம் செய்யும் தக்கதொரு தருணம். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய பேராசிரியர் அவர்கள் முதுகலையில் இயற்பியல் நிர்வாகம் கற்று முனைவராய் காந்தியத்தில் பட்டம் பெற்று சாஸ்திரா பல்கலையில் பேராசிரியர் பணி, சுதேசி விழிப்புணர்வு இயக்கத்தில் அணி, தேசிய மாணவர் படையில் பெற்றார் தங்கம், தேசிய கொள்கைகளை நிலை நாட்டுவதில் சிங்கம், அரசியல் அரங்கிலும் அறிவார்ந்த பேச்சு, அரசியல் அரங்கிலும் அறிவார்ந்த பேச்சு, ஆன்மீகம் இலக்கியம் புத்தொளியின் வீச்சு. வைகை கரையில் பிறந்து இன்று கங்கை கரை வரை தன் புகழ்கொடியை நாட்டி வரும் இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நபார்டு வங்கியின் முன்னாள் இயக்குனர் மரியாதைக்குரிய பேராசிரியர் முனைவர் ராம சீனிவாசன் சார் அவர்களை உங்களுடைய கரவொலிக்கிடையிலே அறிமுகப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். சிறப்பு விருந்தினரை சிறப்பு செய்யும் தருணம். இன்று சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் இவர் அயோத்தியின் ராமனையும் திருமலையின் வாசனையும் தன்னுடைய பெயரிலே தாங்கியிருக்கின்றார். இப்படிப்பட்ட சிறப்பு விருந்தினருக்கு சிறப்பு செய்வதற்கு வருக வருகை தரக்கூடியவர் எங்கள் கல்லூரியின் செயலர் பெருந்தகை அவர்கள். ஆம், அவரும் அயோத்தியின் ரகு வம்சத்தை சேர்ந்தவர் என்பதிலே நாங்கள் பெருமை கொள்கின்றோம். அனைவருக்கும் ஒரு எச்சரிக்கை, ஒரு வானிலை அறிக்கை. தென் தமிழகத்திலிருந்து கிளம்பி இருக்கக்கூடிய இந்த புயல் உய்யக்கொண்டான் கரையின் அருகிலே இருக்கக்கூடிய எங்களுடைய தேசிய கல்லூரியிலே மையம் கொண்டிருக்கிறது. இந்த புயலை எண்ணி நீங்கள் பயப்பட வேண்டாம், இது பைந்தமிழ் புயல். இன்னும் ஒரு மணி நேரத்திற்கு இந்த புயல் இங்கேதான் சுற்றி சுற்றி வீசும், இங்கேதான் மையம் கொண்டிருக்கும். இந்த புயலின் மகிழ்ச்சி வெள்ளத்தில் நாம் அனைவரும் நீந்துவதற்கு தயாராக இருக்கலாம். மணிக்கு நூத்தி நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் இந்த புயல் வீசுவதால், பாரதியாருடைய பிறந்த நாள் நூத்தி நாற்பத்தி மூணு, மணிக்கு நூத்தி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்தில் இந்த புயல் வீசுவதால் மாணவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை, உங்களுடைய கைபேசிகளை பத்திரமாக தங்களுடைய உரைக்குள்ளேயே வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி. சிறப்பு விருந்தினர் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அம்மா பேசுனா எடுத்துக்கோ.
என்னென்ன
அம்மா பேசுனா போன் அட்டன் பண்ணு. மழை வருவது நல்லது, புயல் வருவது அபாய அறிவிப்பா இல்ல மகிழ்ச்சியான அறிவிப்பா என்று தெரியவில்லை. முதல் முறையாக நான் இந்த தேசிய கல்லூரிக்கு வந்திருக்கிறேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. வழக்கமாக நான் பார்க்கிற கல்லூரிகள்ல மாணவிகள் எல்லாம் ரொம்ப அமைதியாக கட்டுப்பாடாக இருக்கிற காட்சியை பார்த்திருக்கேன். இங்கதான் பார்க்கிறேன் மாணவர்களும் அதே மாதிரி கட்டுப்பாடோடு இருக்கிற. கல்லூரியின் செயலாளர் சொன்னாரு, கடைசி வரைக்கும் எங்க மாணவர்கள் பொறுமையா கட்டுப்பாடோட உங்கள் உரையை கேட்பார்கள்னு சொல்லியிருக்கிறார். அப்படித்தானே? இந்த அளவுக்கு ஐஸ் வச்சா போதும்னு நினைக்கிறேன். நிகழ்விலே அமர்ந்து சிறப்பு செய்கிற செயலர் ஐயா ரகுநாதன் அவர்களே, முதல்வர் ஐயா குமார் அவர்களே, இந்த துறையினுடைய தலைவர் பேராசிரியர் ஐயா காந்தி அவர்களே, என்னை நான் இங்கே வர வேண்டும் என்று விரும்பி அழைத்து தொடர்ந்து என்னை தொலைபேசியில தொடர்பு கொண்டு இங்கே நான் வருவதற்கு உதவி செய்த அன்பு சகோதரி புவனேஸ்வரி அவர்களே, சகோதர சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாரதியாருடைய பிறந்த தினம், டிசம்பர் பதினொன்று பாரதியாருடைய பிறந்த தினம். பாரதியினுடைய பிறந்த தினத்தில் அவனை நினைவு கூறுவது என்பது நாம் ஏதோ பாரதியாருக்கு சிறப்பு செய்வது என்று நாம் நினைத்துக் கொள்ளக்கூடாது. நாம் எல்லாம் அமர்ந்து ஒரு இரண்டு மணி நேரம் நிகழ்ச்சியில கலந்து கொள்கிறோம் என்றால் இது பாரதிக்கு சிறப்பு இல்லை. பாரதியின் பணிகளை, பாரதியின் பெருமைகளை நினைவு கூறுவதன் மூலம் நமக்கு நாமே சிறப்பு செய்து கொள்கிறோம் என்பதற்கு தான் இந்த பாரதி பற்றிய நிகழ்ச்சி. தவிர இது நடத்துறதுனால பாரதிக்கு ஒன்றும் பயன் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கவிஞன் பாரதி. நீங்க ஒருவருடைய உரைகளையோ பாடல்களையோ கருத்துக்களையோ புரிந்து கொள்வதற்கு முன்னால அவர்கள் வாழ்ந்த காலகட்டம் என்னன்னு புரிந்தால்தான் அவங்க வாழ்ந்த வாழ்க்கையினுடைய முழு பொருள் நமக்கு தெரியும். நீங்க அம்பேத்கர் அவர்கள் வாழ்ந்த காலம் என்ன என்று புரியாமல் அந்த கான்டெக்ஸ்ட் சொல்லுவோம் ஆங்கிலத்துல, அம்பேத்கருடைய டெக்ஸ்ட் மாத்திரம் வாசித்து பார்த்தீங்கன்னா முழுமையான அந்த பொருள் நமக்கு புரியாது, அந்த வெயிட், அந்த கனம் நமக்கு தெரியாது. காந்தி வாழ்ந்த காலகட்டம் என்னன்னு நமக்கு தெரியணும். அப்படி ஒவ்வொருவருடைய காலகட்டம் தெரிஞ்சால்தான், அவங்க இந்த கான்டெக்ஸ்ட் தெரிஞ்சாதான் அவங்க பேசின அந்த டெக்ஸ்டுக்கு என்ன வேல்யூன்னு நமக்கு தெரிய வரும். அது மாதிரி பாரதி வாழ்ந்த காலகட்டம் என்னன்னு நமக்கு தெரியும். இங்க இருக்கிற மாணவர்கள் யாராவது ஒருவர் எழுந்து பாரதி பிறந்த தேதி சொல்லிட்டேன், டிசம்பர் பதினொன்னு, பிறந்த ஆண்டு யாராவது சொல்லிட்டீங்கன்னா ஒரு பரிசு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். பாரதி இந்த வருஷம் பிறந்தாருன்னு அந்த பிறந்த ஆண்டை பத்தி யாராவது சொல்லிட்டீங்கன்னா, இப்ப சொல்ல வேண்டாம், முடிச்சு போறதுக்குள்ளேயாவது சொல்லுங்க, பரவாயில்லையா? கூகுள் பார்த்தாவது சொல்லிடுவீங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு. உங்க பேர் என்ன? கை தட்டுங்க அவர் தம்பிக்காக ஒரு கை தட்டு. அவர் காலமான ஆண்டு யாராவது சொல்லுவீங்களா? ஆ சொல்லுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சரி, வெரி குட், கை தட்டுங்க. இப்ப இன்னொரு கஷ்டமான கேள்வி கேட்க போறேன். ரெண்டுக்கும் இடையில எத்தனை வருஷம் அவர் வாழ்ந்தாரு? நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல இருந்து எயிட்டீன் எயிட்டி டூவை கழித்தா எவ்வளவு வருது? ஆ? முப்பத்தி எட்டு அல்ல முப்பத்தி ஒன்பது. முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் அவர் வாழ்ந்திருக்கிறார். அவருக்கும் ஒரு கைத்தட்டல். ம். இந்த முப்பத்தி ஒன்பதுக்கு ஏதோ ஒரு முக்கியத்துவம் இருக்கு. பாரதியார் வாழ்ந்து மறைந்ததும் முப்பத்தி ஒன்பது வருஷம்தான். சுவாமி விவேகானந்தர் வாழ்ந்து மறைந்ததும் முப்பத்தி ஒன்பது வருஷம்தான். வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒருத்தர் இருந்தார், கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாஞ்சாலங்குறிச்சி. அவரும் முப்பத்தொன்பது வருஷம் தான். முப்பத்தொன்பதாவது வயதுல தான் அவர் தூக்கிலிடப்பட்டார். இப்படி நிறைய குருநானக், குரு கோவிந்த சிம்மன், அவர் முப்பத்தி ஒன்பது இல்லை, ஒரு ரெண்டு மூணு வயது கூட இருந்தார், நாற்பது நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருந்தார். இப்படி நிறைய தேசபக்தர்கள் அந்த முப்பதுக்கும் நாற்பதுக்கும் இடையில அந்த இடைப்பட்ட காலத்துல அவங்க மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அவர் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளில் அவர் செய்த சாதனை என்பது அளப்பரிய ஒரு சாதனை. இந்தியா அடிமைப்பட்டு கிடந்த காலம் உங்களுக்கு அதெல்லாம் தெரியும். இங்க நிறைய காமர்ஸ் மாணவர்கள் இருக்கிறதா சொன்னாங்க. இந்த கல்லூரியினுடைய ஃபிளாக்ஷிப் கோர்ஸ் என்னன்னு கேட்டேன், காமர்ஸ் அப்படின்னு பெருமையா உங்க முதல்வரே சொன்னார். அது மாதிரி காமர்ஸ் காமர்ஸ் படிக்கிற மாணவர்களுக்கு சொல்றேன், நீங்க ஆயிரத்தி அறநூறுல ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி இந்தியாவுக்குள்ள வந்தாங்க. அதற்கு முன்னாலேயே போர்ச்சுகல்ஸ் வந்தான், டச்சு வந்தான், பிரெஞ்சு வந்தான். இப்படி நிறைய ஐரோப்பிய நிறுவனங்கள், ஐரோப்பிய கம்பெனிகள் இந்தியாவுக்குள்ள வர ஆரம்பிச்சது. ஐரோப்பிய நாடுகள் நம்ம நாட்டுல வர ஆரம்பிச்சது. கடைசியாக வந்தவன் தான் இங்கிலீஷ்காரன், சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட். அவன் வரும்போதே லண்டன்ல ஈஸ்ட் இந்தியன் கம்பெனின்னு தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தான். இந்தியாவிற்கு ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்னாலே இந்த தேசத்திற்கு பெயர் இந்தியா தான். பல பேர் நம்ம நாட்டுல அறிவுஜீவிகள் என்ன சொல்றான், இந்தியான்னு ஒரு நாடு இல்லை, அது வெள்ளைக்காரன் தச்ச சட்டை, இங்க வந்து வெள்ளைக்காரன் ஆட்சி பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்தியான்ற ஒரு ஐடியா உருவாச்சு, it's a கான்செப்டே அப்பதான் உருவாச்சு அப்படின்னு தப்பு தப்பா சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி இல்லை, இந்திய மண்ணை ஆங்கிலேயர்கள் மிதிப்பதற்கு முன்னாலேயே ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டுல லண்டன்ல கம்பெனி ஆக்ட்ல அவங்க பதிவு செய்த அந்த நிறுவனத்தின் பெயர் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி என்று பெயர். ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி தான் அந்த கம்பெனி அப்படி பதிவு செய்து தான் இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க. ஆட்சி பண்ணதுனால இந்தியா உருவாகல, ஆட்சி அமைப்பதற்கு முன் முந்தைய இந்தியா என்ற தேசம் உருவாகிவிட்டது. அவ்வளவு செல்வ செழிப்புடன் இருந்தது.
இங்க இருக்கிற பொருளாதார மாணவர்களுக்கு நான் ஒரு பெயர் சொல்றேன், குறித்து வைத்துக் கொள்ளணும் நீங்க. அவர் பேர் ஆங்கஸ் மேடிசன் பேர். இந்த ஆங்கஸ் மேடிசன் இங்கிலாந்து நாட்டை சார்ந்த பொருளாதார மேதை. சமீபத்துல தான் காலமானார், ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னால. அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், ஒரு ஆய்வு நூல், அற்புதமான நூல், World Economy the Millennium Perspective அப்படிங்கிறது தான் அந்த புத்தகத்தோட பேரு. World Economy the Millennium Perspective. நான் முதல்ல பாரதி வாழ்ந்த கான்டெக்ஸ்ட சொல்லிட்டு அப்புறம் பாரதிக்கு வரலான்றதுனால பின்னணியோட சொல்றேன். அந்த வேர்ல்டு எக்கானமி தி மில்லேனியம் பெர்ஸ்பெக்டிவ்ல ஆங்கஸ் மேடிசன் என்ன சொல்றாரு?